அன்புள்ள பக்தர்களே, இன்று வெள்ளிக்கிழமை திருமணம், செல்வம், வளம், குடும்ப நலன் அனைத்தையும் தரும் புனித நாள். இந்த நாளின் அதிபதி மகாலட்சுமி தேவி. அம்மையை மனமாற வணங்கினால் வறுமை நீங்கி செல்வ வளம் கிட்டும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானின் அருளும் சேருவதால் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த நாளில் வெள்ளை அல்லது மஞ்சள் நிற ஆடை அணிந்து வீட்டில் விளக்கேற்றி பால், வெண்ணெய், வெள்ளை மலர் கொண்டு லட்சுமி தேவி மற்றும் பார்வதி அம்பாளை வழிபட்டால் அம்பாளின் அருள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரும். பக்தர்களே, இன்று நீங்கள் வீட்டிலே துளசி மாலையை அர்ப்பணித்து ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமிய நமஹ என ஜபித்தாலும் உங்களின் வாழ்க்கையில் நன்மைகள் பல மடங்கு பெருகும். இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு செல்வ வளமும் நல்ல உறவுகளும் திருமண மகிழ்ச்சியும் குடும்ப நலனும் அம்பாளின் அருளால் நிச்சயமாக கிட்டட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.